நீங்கள் கன்சீவாக இருந்தால் இந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. வெறும் பனை வெல்லம் மட்டும் போட்டு கசாயம் எதுவும் காய்ச்சி குடிச்சிடாதீங்க. நான் அப்படி தான் வெறும் பனை வெல்லம் மட்டும் போட்டு கசாயம் காய்ச்சி குடிச்சதுக்கு விடிய விடிய வயிறு வலியால் துடிச்சிட்டு இருந்தேன். அந்த தப்பை பண்ணிடாதீங்க. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையோட தண்டு, லவோண்டு, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அதில் எந்த எஃபெக்ட்டுமே இல்லை. அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு போய் மொதல் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்துட்டேன். எப்போவுமே முருங்கைக்கீரை சூப் வச்சு தான் குடிப்பேன். ஆனால் இப்போ எல்லாமே முருங்கைக்கீரை தண்டு வச்சு குடிக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் முருங்கைக்கீரை வந்து பறிச்சுட்டு வந்து அதோட தண்டை வந்து சின்ன சின்ன பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி, பனை வெல்லம் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். பனை வெல்லம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும், நிறைய வந்து ஆட் பண்ணிடாதீங்க. ரெண்டு டம்ளர் தண்ணியில் பார்த்தீங்கன்னா பனை வெல்லம், இஞ்சி, அந்த முருங்கைக்கீரையோட தண்டு எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஒரு டம்ளர் வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான வந்து கசாயம் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் உடம்புக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.